வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கும் என்னுடைய இந்த காணொலி பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இது வரைக்கும் இந்த காணொலியை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோன்றதோ கமெண்ட்டில் கொடுங்க. It is my sincere request. சரி, இன்றைக்கி இது வந்து அரசியல் களம். தற்போது இது தேர்தல் களமாக பரிணமித்து கொண்டிருக்கிறது. தேர்தல் களம் அப்படின்னா இன்னைக்கு மோடியும் அண்ணாமலையும் சுற்றுப்பயணம் எப்படி செய்கிறார்கள்? சென்ட்ரலில், அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் மோடியினுடைய அரசாங்கம், எதிர்த்து இருக்கக்கூடிய அரசாங்கம் காங்கிரசுடைய அரசாங்கம், இவை இரண்டும் எப்படி இந்த களத்தில் நிற்கின்றன? இப்போ மோடி வந்து 400 நான் வெல்வேன், பிஜேபிக்கு மோடிக்கு 400 சீட்டுகள் கொடுங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரம் நடக்கிறது. ஆனால் காங்கிரஸ் என்ன கேட்கறது? ஏன் எங்களுக்கு 400 கொடுங்கன்னு காங்கிரஸ் கேட்கல? என்ன ரீசன் காங்கிரஸ் கேட்காததுக்கு? அதை முதல்ல பார்ப்போம். இந்த மோடி சுற்றுப்பயணம் செய்கிற நாம் பார்க்குறோம். மோடியினுடைய சுற்றுப்பயணமானது ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால், அதற்கு பிறகு உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, கர்நாடகா, திரும்பவும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், தமிழ்நாடு. இன்று, அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை சென்னைக்கு ஈவினிங் வரார் மகாராஷ்டிராலேருந்து, மத்திய பிரதேஷ்லேருந்து. மத்திய பிரதேஷ் மகாராஷ்டிராவை முடித்துவிட்டு பாரத பிரதமர் அவ்வளவு தூரம் ஒரே ஒரு மனிதனாக மிகுந்த பிரயாசம் பிரயாணம் செஞ்சிருக்கார். அவரை மட்டுமல்ல, ராஜ்நாத் சிங் வரப்போறார். அதற்கு அடுத்தது நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விஜயம் செய்ய போறார். இவர்களெல்லாம் ரொம்ப அக்ரஸிவாக இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் ஏன் அவ்வளவு அக்ரஸிவாக இல்லை? என்ன ரீசன் எனக்கு புரியவே இல்லை. அவர்கள் கிட்டத்தட்ட 70 வருடம் ஆண்ட கட்சி, ஒரு பலமான கட்சி, பலவிதமான தொண்டர்களை கொண்ட கட்சி. ஆனால் அவர்களால் இன்று ஒவ்வொரு இடத்துலையும் முலாயம் சிங் யாதவனுடைய பையன், அதாவது புத்திரர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி தான் கேட்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் அவர்கள் கூட்டாக இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் இவர்களுடைய ஆளுமையை காட்டாமல் அவர்களிடம் கையேந்தி போகும் நிலைதான் இருக்கு. என்ன ரீசன்? இப்போ bjp 450 சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுறது சார்.
தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு 93 சீட்டு விட்டு கொடுத்துருக்கு. ஸோ இந்த 450 சீட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்களுடைய நம்பிக்கை 80% வெல்வோம் என்ற நம்பிக்கை. 80% பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 350 சீட் தனியாகவே நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று அவர்கள் முழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா 450 சீட்டில் முதல்ல நிற்கிறாங்க, அதுக்கு ஆள் இருக்குது, அதனால 350 சீட் வெல்லும்னு சொல்கிறாங்க. 93 பேலன்ஸ் சீட்டில் இருக்கக்கூடியதில் 60% வச்சிருந்தாலுமே 55 சீட்டு. ஸோ அவர்களுடைய எய்ம் கிராஸ் 400, 350 55 400 எட்டி விட வேண்டும், 400 கிராஸ் பண்ணி விட வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய இலக்கு. இது நியாயமாகவும் பண்ணுறது. ஆனால் கான்ட்ராஸ்டாக காங்கிரஸ் எடுத்துக்கோங்களேன், இந்த 543 சீட்டில் அவங்க நிற்கிறது 300 சீட்டு தான் சொந்தமாக நிற்கிறாங்க அப்ராக்சிமேட்டாக. இந்த 300 சீட்லேயே அவர்களுடைய வெல்லக்கூடிய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவர்களே சொல்வது 50% தான். அப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட 150 சீட்டு தான். அவர்கள் கூட்டணி கட்சிகள் 200 சீட்டில் கூட்டணி கட்சிகள் நிற்கிறாங்க. இங்கேயே பார்க்கலாம், 10 சீட்டு தான் அப்ராக்சிமேட்டாக காங்கிரஸ் நிற்கிறது, மிச்சம் டிஎம்கேவும் கூட்டணி கட்சிகள் தான் நிற்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும். அதனால் 200 சீட்டு கூட்டணி கட்சிகளுக்கு, அந்த கூட்டணி கட்சிகள் வெல்லக்கூடிய வாய்ப்பு தமிழ்நாடு தவிர மற்ற இடத்துல பிற இடங்கள்ல 40% தான். அந்த 40% போட்டோம்னா 80 சீட்டு தான் வருது. ஸோ இரண்டுமே சேர்ந்து 230 தான் வருது. வெல்லக்கூடிய இலக்கு 540 பாதியே இவர்களுடைய காங்கிரஸ் அண்ட் கூட்டணி கட்சிகளே சேர்ந்து வெல்ல முடியாத ஒரு நிலை தான் இன்றைக்கு அவர்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த அதர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மீதி இருக்கக்கூடிய சீட்டு அது YSR Congress, Biju Janata Dal, AAP, BRS, AIMM இப்படியாக மற்றவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த 50 சீட் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரியவே தெரியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் எப்படி தாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். முதல்ல வடக்கில் இந்த நிலைமையில பார்த்தோம்னா வடக்கிலே இருக்கக்கூடியது மோடியினுடைய சுனாமியை அடிக்கப் போகிறது இல்லையா? நாம பல இடத்துல கேட்குறோம், பல கருத்து கணிப்புகள் வருது. இதில் ராஜஸ்தான் 100%, டெல்லி 100%, உத்தரப்பிரதேஷ் 90%, மத்திய பிரதேஷ் கிட்டத்தட்ட 100%, குஜராத் 100%. இப்படியாக மோடியினுடைய சுனாமியாக வடபகுதியில் அமைந்திருக்கிறது. சரி, தெற்க வருவோம். தெற்க வந்தால் மோடி லுக்ஸ் அவுட் பாலிசி அப்படின்னு ஆல்ரெடி கர்நாடகா 28 சீட்டில் கிட்டத்தட்ட 26 25 சீட்டு வரும்னு எதிர்பார்க்குறாங்க. கேரளா இந்த நேரம் பிரேக் த்ரூ, பிரேக் ஈவன் பண்ணணும், அதை ஒரு அச்சீவ் பண்ணணும், 2 அல்லது 3 தொகுதிகள் வெல்ல வேண்டும் என்று. அடுத்தது தெலுங்கானா கிட்டத்தட்ட ஒரு 5 தொகுதிகள் வெல்ல வேண்டும். ஆந்திராவில் 2-3 தொகுதிகள் வெல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் மினிமம் ஒரு 10 தொகுதிகள் வெல்லும். இது இங்கே ஒரு தென்றலாக இருந்தது, தற்போது சூறாவளியாக, தெற்கிலே ஒரு சூறாவளியாக பரிணமித்துக் கொண்டிருக்கிறது bjp. இதுவே காங்கிரஸ் ராகா எடுங்க, அவர் எவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணுறான்னு தெரியல. அவர் வடக்கில் பார்த்தா சுனாமிங்கிறோம். தெற்கில் பார்த்தா மோடியினுடைய அலை சூறாவளியாக இருக்குது. இதுவே கிழக்கிலும் மேற்கிலும் ராகுல் காந்தியினுடைய அலை எப்படி இருக்குன்னு பார்த்தா 0வா 1ஆ 2ஆ, தான் வெல்லுவோமா, கூட்டணி கட்சிகள் வெல்லுவோமா, எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும், கொஞ்சமாவது இடம் கிடைக்குமா அப்படிங்கிற லெவலில் தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இருக்குது. இப்படி ஒரு காங்கிரஸ் கட்சி ஒரு எதிர்கட்சியாக திறமை இல்லாமல் இருந்தால் நாடு முழுவதுமாக பிஜேபியினுடைய கையில் செல்வது என்பது, எனக்கு ஆசை தான் பிஜேபி வரணும், ஆனாலும் அவர்களுடைய கையில் செல்வது என்பது தேவையற்றதான ஒன்று. எதிர்கட்சிகள் பலமாக இருந்தால்தான் நாடு நன்றாக இருக்கும், நாடு வளம் பெறும். நாமும் அதை எதிர்பார்ப்போம். உங்களுடைய கட்டாயம் வரக்கூடிய தேர்தலில் சென்று வாக்களியுங்கள், கட்டாயம் வாக்களியுங்கள். உங்கள் பிடித்த நபருக்கு அங்கே யார் வேலை செய்கிறார்களோ, யார் உங்களுக்கு சேவை செய்வார்களோ, அடுத்த 5 வருடத்தில் யார் மக்களை வந்து சந்திப்பார்களோ அவர்களுக்கு ஓட்டளியுங்கள். ஏனென்றால் இவையெல்லாம் நம் நாட்டிற்கு சொந்தமானது, நாட்டின் வளர்ச்சியை முன்னேற்றத்தை கொண்டது. அதனால் தயவு செய்து ஓட்டளிக்க மறந்து விடாதீர்கள். ஓட்டளியுங்கள். முடிந்தால் உங்களுக்கு இஷ்டப்பட்டால் தாமரைக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.